இனி எந்த காலத்திலும் பாஜக கூட்டணி கிடையாது என திட்டவட்டமாக கூறி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென பாஜகவிடம் தஞ்சம் அடைந்தது எப்படி என்ற தகவலை அதிமுக முன்னாள் நிர்வாகி வெளியிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சில மாதங்களுக்கு முன்னர் எடப்பாடிக்கு நெருக்கமான ஈரோடு ராமலிங்கம் தொடர்புடைய இடங்களில் ரெய்டு நடத்தியது வருமான வரித்துறை. அங்கு பல கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அங்கிருந்து நூல் பிடித்து விசாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு இரும்பு ஆலையில் ரெய்டு நடத்திய அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு நடந்திருப்பதையும் கண்டுபிடித்தார்கள். இந்த விவகாரங்களில் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுனும் சிக்கியிருப்பதாக தகவல் கசிந்தன. இந்த சூழ்நிலையை கணக்கில் எடுத்துக்கொண்ட அமித்ஷா ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் மூலமாக சேலத்துக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். அதில் தான் ஆடி போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான மூன்று தொழிலதிபர்கள் உங்களோடு இருப்பதால் தான் எங்களையும் குறிவைக்கிறது டெல்லி. அவர்கள் ஓங்கி அடித்தால் எங்களுடைய தொழிலே மொத்தமாக நாசமாகிவிடும் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களாக தன்னுடன் பழகிய நண்பர்களே டெல்லியின் ஆட்டத்துக்கு பயந்து ஒதுங்கி கொண்டது எடப்பாடி பழனிசாமியை உளவியல் ரீதியாக பாதித்துவிட்டது. தன்னுடைய தலைக்கு மேல் வெள்ளம் கரைபுரண்டு ஓட தொடங்கிவிட்டதை உணர்ந்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. சந்திப்பின் போது கத்தையாக டாக்குமெண்ட்டுகளை தூக்கி மேஜையில் போட்ட அமித்ஷா எல்லாம் உங்களை பற்றிய டாக்குமெண்ட்டுகள் தான் என சொல்லி சிரித்திருக்கிறார். அதை கேட்டதும் எடப்பாடியின் முகம் வெளறி போயிருக்கிறது. அங்கேயே அடுத்த நொடி அமித்ஷாவிடம் தஞ்சமடைந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றிக் கொள்ளவும் தன் மகனையும் தன் சகாக்களையும் ரெய்டு கைது அஸ்திரங்களிலிருந்து பாதுகாக்கவும் தான் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தமிழகத்தின் நலனுக்காக சந்தித்தேன் என்று பச்சையாக பொய் சொல்வது மக்களை முட்டாளாக்கும் செயல். இதனால் மக்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் அவர் மீதான நம்பிக்கை குறையும். மேலும் இந்த சந்திப்பை முறையாக மீடியாக்களிடம் தெரிவித்துவிட்டே செய்திருக்க முடியும். இவ்வளவு சர்ச்சைகள் எழுந்திருக்காது. ஆனால் தன் சொந்த பிரச்சனைகளின் பதற்றத்தில் மொத்தமாக சொதப்பியிருக்கிறார் எடப்பாடி. இப்போது அவர் காட்டி வந்த வீராப்பு பிம்பமெல்லாம் சுக்குநூறாக உடைந்து போயிருக்கிறது. எடப்பாடியின் இந்த சந்திப்புக்கு பிறகு கூட்டணிக்கான பரிசம் போட்டுவிட்டதாக உணரும் அதிமுகவினர், சிறுபான்மையினரும் பாஜக எதிர்ப்பாளர்களும் கடந்த தேர்தலில் நம்மை புறக்கணித்தார்கள், இந்த முறையும் புறக்கணிக்கப் போகிறார்கள் என கொதித்திருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் கணக்குகளை எல்லாம் யோசிக்க நேரமில்லாமல் டெல்லியில் கொண்டு போய் கட்சியை அடமானம் வைத்துவிட்டு வந்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி என்று அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.